விடுதலை சிறுத்தைகள் கேக்குதா? விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அக்டோபர் இரண்டாம் தேதி உளுந்தூர்பேட்டையில் மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மாநாட்டிற்காக மகளிர் மாநாடு எழுச்சி தமிழர் அவர்கள் திருமாவளவன் அவர்கள் தலைமையில் நடைபெற இருக்கின்ற மாநாட்டிற்காக பொதுமக்களின் விழிப்புணர்வுக்கு பூரண மதுவிலக்கை தமிழக அரசும் ஒன்றிய அரசும் பூரண மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்பதை வலியுறுத்தி அக்டோபர் இரண்டாம் தேதி உளுந்தூர்பேட்டையில் நடைபெறுகின்ற மகளிர் மாநாட்டிற்கு இன்றைக்கு நூற்றி நாற்பத்தி ஏழாவது வட்டம் தானே?
எட்டு.
நூற்றி நாற்பத்தி எட்டாவது வட்டத்தின் சார்பில் மகளிர் அணி மாவட்ட அமைப்பாளர் தோழர் வனரோஜா வனரோஜா அவர்கள் தலைமையில் இன்றைக்கு நெற்குன்றத்தில் பரப்புரை செய்திருக்கிறார்கள்.
வ.
இந்த பரப்புரை தமிழகம் முழுக்க அனைத்து சிறுத்தைகளும் பொதுமக்களும் ஒன்று சேர்ந்து மதுவை ஒழிக்க போராட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி கேட்டுக்கொள்கிறது.